நாடு தழுவிய போர் ஒத்திகை, பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுக்கும் எச்சரிக்கை மணி. பாகிஸ்தானின் அச்சுறுத்தல்கள் அதிகரித்து வரும் இந்த சூழலில் இந்தியாவே உஷாராக இருக்க ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மே 7 முதல் நாடு முழுவதும் ஒரு பெரிய போர் ஒத்திகை நடக்கப் போகிறது. இது வெறும் ஒத்திகை மட்டுமல்ல, இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒரு முயற்சி. பாகிஸ்தான் எல்லைகளில் அடிக்கடி பதற்றம் ஏற்படுவதால் மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு முக்கியமான முடிவை எடுத்துள்ளது. நம் நாட்டின் பாதுகாப்பு அமைப்பை பலப்படுத்தவும், எந்த ஒரு சவாலையும் சந்திக்க தயார் நிலையில் இருக்கவும் இந்த ஒத்திகை நடத்தப்படுகிறது. விமான நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள் என அனைத்தும் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டுவரப்படும். இந்த ஒத்திகையின் முக்கிய நோக்கம் என்னவென்றால், நம் பாதுகாப்பு படைகள் எவ்வளவு விரைவாக பதிலடி கொடுக்க முடியும் என்பதை சோதிப்பதுதான். மாணவர்கள், மருத்துவர்கள், பொதுமக்கள் ஆகியோரின் பாதுகாப்பை உறுதி செய்வது எப்படி என்றும் பார்க்கப்படும். இது ஒரு மாதிரி போர் பயிற்சி, MockDrill மட்டுமே. அதனால் மக்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இது உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த ஒத்திகையை மிக கவனமாக திட்டமிட்டு செயல்படுத்தி வருகிறது. அரசு ஊழியர்கள், இராணுவம், மருத்துவர்கள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என பலரும் இதில் பங்கேற்கிறார்கள். இந்த ஒத்திகை எதிர்கால தாக்குதல்களை முறியடிக்கவும், இந்தியாவின் பாதுகாப்பு திறனை வலுப்படுத்தவும் ஒரு முக்கியமான கட்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் பொதுமக்கள் யாரும் பீதியடைய வேண்டாம். இது உண்மையான போர் அல்ல. நம் நாட்டின் பாதுகாப்பை சோதிக்கும் ஒரு முக்கியமான செயல்பாடு. இந்தியா எந்த ஒரு ஆபத்தையும் சந்திக்க தயாராக இருக்கிறது என்பதை உலகுக்கு காட்டவே இந்த ஒத்திகை. இந்த ஒத்திகை மூலம் இந்தியா தனது பாதுகாப்பை பலப்படுத்துகிறது. எந்த ஒரு சவாலையும் சந்திக்க தயாராக இருக்கிறது என்பதை நிரூபிக்கிறது. பாகிஸ்தானுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கும். இந்தியா அமைதியை விரும்புகிறது. அதே நேரத்தில் தனது பாதுகாப்பை உறுதிப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்க தயங்காது. இதுபோன்ற முக்கியமான தகவல்களுக்கு Selvopediaintamil subscribe பண்ணுங்க. உண்மையை உரைக்கும் உங்கள் தமிழ் குரல். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்துங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி.